மகாநதி சீரியலில் இப்போ விஜய் வந்து காவேரியை பார்த்து திட்டுறாங்க. நீங்கள் என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் பாட்டு போட்டுட்டு ஏதாவது கலாட்டா பண்ணிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் எங்கள் அம்மா என்ன தான் திட்டுறாங்க. இதுக்கு இன்னுமே இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா திரும்பவுமே உங்கள் மேலே வெறுப்பு தான் வரும். யாருக்கும் வந்து பாசமோ அக்கறையோ வராது அப்படின்னு சொல்ல, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நான் வந்து வேணும்னு ஏதாவது பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்கேன். நர்மதாவோட ப்ராஜெக்ட் தான் நைட் ஃபுல்லாக நான் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. இதனால் காவேரி ஐயோ தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு வழக்கம் போல் அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நர்மதா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த ப்ராஜெக்டை பார்த்த உடனே அவ்வளோ ஹாப்பி அவங்களுக்கு. சரி நான் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது நர்மதா பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சந்தோஷம். சாரதா வந்து அவங்க ஹஸ்பண்ட் நினச்சி அழுதுட்டு இருக்காங்க, இந்த டைமில் அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி இப்போல்லாம் அழுகாத, விஜய் நம்ம குமரனோட அம்மாவுக்கு சொல்லிவிடு, அத்தை தானே எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கீழ் வீட்டு மாமி போயிட்டு வராங்க. விஜய்க்கு ஆல்ரெடி ஒரு சந்தோஷம், ஒரு விஜய்க்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, என்னமோ நடக்குது வீட்டில், எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த மாமி கிட்ட கேட்குறாரு விஜய், என்னாச்சு அப்படின்னு. இந்த மாதிரி நர்மதா வந்து பெரிய பொண்ணாயிட்டா, பெரிய மனுஷி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, அதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு பக்கம் அவருக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக குமரனுக்குமே வந்து தெரியுது, சின்ன பொண்ணு மாதிரி இருந்தால் பெரிய மனுஷி ஆயிட்டாளா அப்படின்னு குமரனுமே சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ திரும்பவும் தாத்தாக்கு ஃபோன் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி வேணாம்ப்பா ஏதாவது பிரச்சனையாக இருப்போது அப்படின்னோடனே, இந்த மாதிரி முறை செய்யணும், சீர்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விஜய் வந்து அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னா, மேலத்தாளத்தோட வந்து ரொம்ப சந்தோஷமாக சீரெல்லாம் எடுத்துகிட்டு வர மாதிரி காட்ட போகிறாங்க. கண்டிப்பாக சாரதாக்கு வந்து பிடிக்காது இந்த ஒரு விஷயம். விஜய் வந்து எப்பவும் போல திட்ட தான் செய்வாங்க. பட் என்னோட உரிமை என்னால் விட்டு கொடுக்க முடியாது, நான் தானே மாமா, அப்போ நான் தான் எல்லா சீருமே செய்வேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வர போகிறாரு. ஸோ இது அந்த அப்கமிங்கில் நடக்க போகுது. இதையும் தாண்டி விஜயும் காவேரியும் எப்போ ஒன்று சேர போகிறாங்க, என்னெல்லாம் ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.